வணக்கம் மக்களே, பீட்ரூட் ஜூஸை குடிக்கலாமா? வாங்க அந்த ஒரு பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய அற்புதங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ வந்து பீட்ரூட் ஜூஸ் அப்படின்னாவே எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வந்து ஒரு சிலருக்கும் பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் பிடிச்சா எப்படி சொல்லுங்கள்? அதே மாதிரி சத்து வாய்ந்த உணவுகள்லாம் நம்ம தினம்தோறும் எடுத்துக்கணும். அந்த ஒரு வகையில் பீட்ரூட் ரொம்பவே பயன்படுது. ஸோ பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? சரி வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து எடை குறைப்பு, சரும பராமரிப்பு, ஆரோக்கிய உணவு பழக்கம்லாம் நம்ம வந்து வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்கள் எல்லாரும் முடிந்த வரை வந்து காய்கறிகளை வந்து பச்சையாக சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட்டே பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பீட்ரூட்லாம் நம்ம பச்சையாகவே எடுத்துக்கலாங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வந்து ரத்த அழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறதாம். நீங்கள் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களாக இருந்தால் உங்களுடைய உணவில் பீட்ரூட் சாற்றை சேர்த்துக்கொள்ளுங்க. பீட்ரூட் சாற்றில் வந்து அதிக அளவு நைட்ரிக் ஆக்சைடு இருக்குது. இது வந்து இரத்த நாளங்களை விரிவுபடுத்தும் மற்றும் இரத்த அழுத்த அளவை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பீட்ரூட் சாற்றில் இருக்கக்கூடிய நைட்ரேட்டுகள் மற்றும் பீட்டலைன்கள் உடலை சுறுசுறுப்பாக்கும். அதோடு ஒரு ஆய்வில் பீட்ரூட் ஜூஸ் குடிப்பதனால உங்களுடைய சகிப்புத்தன்மை அளவுகளில் நேர்மறையான விளைவுகள் இருப்பதாக வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ வந்து பீட்ரூட் சாறில் இருக்கக்கூடிய அதிகமான சத்துக்கள் நமக்கு சகிப்புத்தன்மை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தின்றது யாருக்கெல்லாம் வேணும்? கண்டிப்பாக அவங்கெல்லாம் பீட்ரூட் சாறை தினம்தோறும் எடுத்துக்கணும், வெறும் வயிற்றில் எடுத்துக்கணும். ஸோ வந்து இந்த ஒரு பீட்ரூட்டில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உயிரற்ற கூந்தலுக்கு உயிர் கொடுப்பதற்கான வழியை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போது பீட்ரூட் சாறை குடிங்க. பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களுடைய சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். எனவே வறண்ட மற்றும் நமக்கு வந்து ஒரு எரிச்சலான சருமம் இருக்குது, ரொம்ப வந்து பிக்மெண்டேஷன் இருக்குது, டார்க் சர்க்கிள் இருக்குது, இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறீங்களா? நீங்கள் பீட்ரூட்டை அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதுமான சக்திகள் அதன் மூலயமா கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பீட்ரூட்டில் ஃபோலேட் நிறைஞ்சிருக்கு. இது செல் வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு உதவுது. இதனால் இரத்த நாளங்களுக்கு ஏற்படக்கூடிய சேதத்தை கட்டுப்படுத்துகிறது. இது பக்கவாதம் ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைக்குது. அது மட்டும் கிடையாது, பீட்ரூட்டில் தாமிரம் அதிகமாக இருக்குது. இது வந்து ஆற்றல் உற்பத்தி மற்றும் சில நரம்பியல் கடத்திகளுடைய தொகுப்புக்கு தேவையான முக்கியமான ஒரு கனிமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் செரிமான ஆரோக்கியத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் பீட்ரூட் சாறு உங்களுக்கு ஏற்றது. பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா உணவு நார்சத்து இருக்கக்கூடிய ஒரு உணவு. இது வந்து மலச்சிக்கல் மற்றும் எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி ஆகியவற்றை தடுக்க உதவுது. இது வந்து பெருங்குடல் புற்றுநோய், இதய புற்றுநோய், நீரிழிவு நோய், நாள்பட்ட பல்வேறு நோய் அபாயங்களை எல்லாம் வந்து தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குடிக்கக்கூடிய ஜூஸில் beetroot ஆட் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற பதிவுகள் ஆரோக்கியமான விஷயங்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய் மக்களே.